இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கர் விவசாய நிலம் ஒன்று நஞ்சை, ஆறு ஏக்கர் விவசாய நிலம் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. ஆற்று பாசன வசதியோட மொத்த விஸ்தீர்ணம் ஆறு ஏக்கருங்க. இந்த ஆறு ஏக்கர் ஆற்று பாசன வசதியோட சேலுக்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு அருமையான மண் வளங்க. இந்த மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா நெல், பருத்தி, கரும்பு, உளுந்து, மக்காசோளம், பஞ்சு, தென்னை மரம், பாக்கு இதில் எது வச்சாலும் அருமையாக வருங்க. இது பஞ்சு சீசனுங்கனால அக்கம் பக்கம் காட்டுக்காரங்க எல்லாம் பஞ்சு போட்டிருக்கிறாங்க. இதில் நெல் நல்லா அருமையாக வரக்கூடிய இடங்க. இந்த காட்டிலேயே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நானூறு மூட்டை நெல் எடுத்திருக்காங்க. அதாவது ஆறு மாதத்துக்கு இரநூறு மூட்டை நெல் எடுத்திருக்காங்க. இடத்துக்காரங்கெல்லாம் வெளியூரில் இருக்கனால விவசாயம் பண்ணாமல் அப்படியே இடத்த எம்டியாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா மேட்டூர் வாய்க்கால் பாசன வசதியும் இருக்குதுங்க. ஆறு மாதத்துக்கு நமக்கு வாய்க்கால் தண்ணியே வருங்க. ஆறு மாதத்துக்கு நம்ம போர் யூஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணி பற்றாக்குறை வரவே வராத ஏரியாங்க. இதில் ஏன் அப்படி வராதுன்னா பாருங்கள், இந்த ப நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற நம்ம இடத்துடைய பவுண்ட்ரிக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு போகுதுங்க. மேட்டூர்லேருந்து வர காவிரி ஆறு பவானி வழியாக அந்த கல்வடகம் வழியாக வந்து பவானிக்கு போகுதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கருங்க. அருமையான விவசாய நிலம். நம்ம எப்படி வேணுமோ நம்ம நமக்கு தகுந்த மாதிரி காடை உருவாக்கிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துடைய பவுண்ட்ரி. பவுண்ட்ரிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு ஸ்டார்ட் ஆயிருங்க. இது பார்த்தீங்கன்னா கல்வடகம் அங்காளம்மன் கோயிலுங்க. பாருங்கள், இங்கேருந்து நேராக கல்வடகம் அங்காளம்மன் கோயில் நம்ம இடத்துக்கு அப்படியே பின்னாடி வந்துருங்க. பாருங்கள், நம்ம இடத்துக்கு பின்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்படியே வந்து காவிரி ஆறுங்க. இந்த காவிரி ஆறு பார்த்தீங்கன்னா மேட்டூர்லேருந்து கல்வடகம் வழியாக வந்து பவானி போகுதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி அகலத்துக்கு இந்த ஆறு போகுதுங்க. நம்ம இடத்துக்கும் அப்படியே பின்னாடி பார்த்தீங்கன்னா காவிரி தண்ணிங்க. அருமையான இடங்க. பாருங்கள், நம்ம இடத்துக்கு இந்த ஆற்று வசதி இல்லாமல் நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இந்த போர் பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு போருங்க, பெரிய போருங்க, ஆறு இன்ச்சு போரு. அது இல்லாமல் ஃப்ரீ சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. ரெண்டுமே லைவ்லேயே இருக்குதுங்க. ஆறு இன்ச்சு போரு, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த இந்த போர் தண்ணி எடுத்து இந்த மாதிரி குழி வெட்டியிருக்காங்க, கிணறு மாதிரி. இந்த குழிகளை விட்டு நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஆறு ஏக்கரை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு மேட்டூர் வாய்க்கா தண்ணி வசதிங்க. அது இல்லாமல் நமக்கு ஆறு இன்ச்சு போரு, ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குதுங்க. இதுவும் இல்லாமல் நம்ம இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா காவிரி ஆறு இருக்குதுங்க. ஸோ தண்ணிக்கு பஞ்சமில்லாத ஏரியாங்க. இப்போ இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த ரோடு பார்த்தீங்கன்னா எடப்பாடி டு பவானி போகிற ரோடுங்க. எடப்பாடி டு பவானி குமாரபாளையம் வழியாக போகுங்க. இந்த நம்ம இடத்துக்கு பார்த்தீங்கன்னா பஸ் போகிற ரூட்லேயே தாங்க நம்ம இடம் ஸ்டார்ட் ஆகும். பாருங்கள், இந்த பஸ் இப்போ நம்ம இருக்கிறது பஸ் ஸ்டாப் தாங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கணும்னா சரியாக ஐநூறு அடி நடந்து போனால் நம்ம இடங்க. பாருங்கள், பஸ் போகிற ரூட்லேருந்து இறங்க, இது பஸ் ஸ்டாப்புங்க. இந்த பஸ் ஸ்டாப்பில் இறங்கி சரியாக ஐநூறு அடி நடந்து போனால் நம்ம இடங்க. ஒரு ஆட்டு பண்ணை வைக்கிறதுக்கோ இல்லை ஒரு மாட்டு பண்ணை வைக்கிறதுக்கோ சரியான இடங்க. ரெண்டில் எது வச்சாலுமே அதுக்கு தேவையான தீவனம் நம்ம காட்டிலே போட்டுக்கலாங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு லட்சம் தான் சொல்கிறாங்க. கிரையத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நல்ல இடம், தவற விட்டுறாதீங்க.